Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா மாத பலனும் சரி, எல்லா கிரக பெயர்ச்சியுமே நான் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்ம ஆன்மீக பயணத்துல குறைந்த நாள் தான் அந்த சேனல்ல இருந்து நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் நல்லா பாருங்க. இப்ப வரக்கூடிய சுக்கிரன் வந்து லாப சுக்கிரனா வர்றார். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபத்துல கும்ப ராசியில அவர் பெயர்ச்சி ஆகிறார். அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து பெயர்ச்சி ஆகிறார் மகர ராசியிலிருந்து. அப்ப பெயர்ச்சி ஆகும் போது எது மாதிரி ஒரு பலனை கொடுப்பார்? ஏன்னா நட்பு வீடு சனி பகவானுடைய வீடு இந்த சுக்கிர பகவானுக்கு. அப்ப லாபமா கொடுக்க போறார். ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரங்களும் எது மாதிரி லாபமா கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். நான் எல்லாமே எல்லா வீடியோ சொல்லக்கூடிய விஷயம்தான் இது. எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப விதியை மீறி இது செயல்படாது. கோச்சாரங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், தசாபுத்தி நல்லா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் இல்லைன்னா எதுவுமே இயங்காதுங்க. நம்முடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு அளவில்லா ஆசை இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் கரெக்டா பாருங்க. மார்ச் மாசம் எட்டாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் முப்பதாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி இருக்குது. லாப சுக்கிரனா வந்து நிக்கிறாரு. இதுல மூணு கிரகம் இணையுது பாருங்க. சனி பகவான சேர்ந்து இந்த சுக்கிரன் இணைகிறார். அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? அது இல்லாம சூரியனுக்கு கொஞ்ச நாள் இணைஞ்சிருப்பார். அப்ப இந்த மூணு கூட்டு கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது அதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடக ராசி. இதுலயுமே அன்பை காட்டக்கூடிய ராசி கடக ராசிக்காரங்க.
எனக்கு எடுத்தோன்னா அன்பா காட்டுவாங்க. ஏன்னா இவங்க இவங்கள மாதிரி குடும்பத்தை எடுத்து யாராலையும் பார்க்க முடியாது. எதுலேயுமே கோபத்தை காட்டக்கூடியாத கோபத்தை காட்டாத ராசி கடகராசி சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு கோபம் வந்துச்சா இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கோபம் வரும். இவங்க ஒரு இலக்கை அடையணும்னா எப்படியாச்சும் அதை போய் அடையணும், விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசி கடக லக்ன அன்பர்கள். என்ன கடக லக்ன கடகராசியில பிறந்துட்டா போன பிறவில குடும்பத்தை எதுவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பிறவியை குடும்பத்துல எடுத்து நீங்க தான் எல்லாமே பார்க்கணும். இது விதி. குடும்பத்தை தாய் மாறி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்கள். கற்பனை இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது. இவங்க மாதிரி கற்பனை நிறைய கற்பனை பண்ணுவாங்க மைண்ட்ல. இப்ப ஒண்ணு பேசுவாங்க, அப்புறம் ஒண்ணு பேசுவாங்க. ஒரு பேசுன டாபிக்கை மறந்துடுவாங்க. ஆனா கற்பனை பண்ணி அந்த விஷயத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அடையணும். இதுதான் கடகத்துடைய குணம். எப்படியாச்சும் அடைஞ்சிருவாங்க. இதுலயுமே ஒரு கற்பனை, ஒரு கலை, இசை இவங்கள்ட்ட சூப்பரா இருக்கும். ஒரு பத்து பேரை ஒரு பத்து பேருக்கு ஒரு தலைவரா இருக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? கடகராசிட்ட இருக்குங்க. அழகா பொறுமையா ஹேண்டில் பண்ணுவார். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவசரே பட மாட்டார். ஒருத்தர் திட்டுறாரா நீ திட்டிட்டு போ, நான் என்னுடைய ஃபேமிலி என்னுடைய குடும்பத்தை எப்படி பார்க்கணும்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படிம்பார் கடகராசிக்காரர். தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே சேமிக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? உங்கள்கிட்ட தான் இருக்கும். மோட்ச ராசி, பயங்கரமான சிந்தனை. இவங்க மாதிரி யாரும் சிந்திக்கவே முடியாது. இவங்க மாதிரி நிறைய பேர் சயின்டிஸ்ட்னா பாருங்க, பெரிய பெரிய சயின்டிஸ்ட், மருத்துவர், பெரிய பெரிய சிசரின் டாக்டர் எல்லாமே பாருங்களேன், பெரிய பெரிய அறிவாளினா பாருங்களேன், கடகராசி கடகலக்கணமா இருப்பாங்க. அப்ப இந்த சிந்தனை இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. கடகத்துல பிறந்துட்டா அந்த அறிவாற்றல் அதிகமாக உள்ள ராசி இந்த கடகராசியை சொல்றாங்க, நீர் ராசி. அப்ப இவங்க எதுலையுமே ஒரு ஓடுற தண்ணி எப்படி ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப இவங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் நினைச்சாலும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அந்த பாதையை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. அதை விட அடையிற மட்டும் விட மாட்டாங்க கடகராசி மட்டும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்க போறோம். இதுல எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொண்டு போறேன். சில பேர் இதுல வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது. இப்ப சுக்கிர பகவானை பார்த்து பேசுறோமா, உங்க ஜாதகத்துல சுக்கிரன் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறான்னு பார்க்கணும். யோகமான இடத்துல இருக்காரா, பலவீனமா இருக்காரா, லக்னாதிபதி சேர்ந்து இருக்காரா, எப்படி இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்கும். அதுல எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப நம்முடைய பிறப்பு ஜாதகம் தான் மெயின். அதான் சொல்லிப்பாங்க, லக்னங்கிறது நல்லா இருக்கணும். லக்னாதிபதி யாருக்குமே மறையக்கூடாது. மறைஞ்சுன்னா பிறந்ததுல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார், எதுவுமே ஒரு ஒரு முன்னேற்றமும் இருக்காது. சில பேர் பார்க்க திடீர்னு கஷ்டப்பட்டே இருப்பார், திடீர்னு அவரோட வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் வந்து போயிடும், அவர் வாழ்க்கையே மாறிடும்.
என்னடா இவர் இப்படி இருந்தார், இப்ப இப்படி இருக்கு, நல்லா ஒரு நல்ல ஒரு இதா இருக்காப்ல அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய எதை பத்தி சொல்லுவாங்க, உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி மாறும்போது எல்லாமே மாறும். எல்லாருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பா, அந்த கர்ம வினையை தாண்டி தான் வர முடியும். அப்ப பிறப்பு ஜாதகங்கிறது தசாபுத்திங்கிறது ஒரு மெயினான விஷயம். அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த கடகத்துக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார்? ஏன்னா சுக்கிரன்னா யாரு? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க. இவர் தான் ஆசைக்கு அதிபதி. யாருமே ஆசை இல்லாம மனிதன் இருக்க மாட்டாரு. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும்ல. ஆடம்பரத்தை காட்டக்கூடிய கிரகம், சொகுசு காட்டக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம், கலை, இசை, ஆர்வம், இது எல்லாத்தையும் காட்டக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா கடகராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே கடக கடகராசிக்காக தான். நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. எனக்கு எல்லாமே நிறைய ஒரு ஒரு ஜாதகம் கொடுத்தா குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு. என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லதா வந்து சேரணும், இதுதான் என்னுடைய சிந்தனை. எங்களுடைய சேனலுடைய நோக்கமே இதான். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். பொதுவா பாருங்களேன், உங்களுடைய ராசியில இருந்து பார்த்தா மூன்றாம் பாவத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாரு மகர ராசியில. எட்டாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான், அதாவது சுக்கிர பகவான், ஒரு நாலு கிரகங்கள் உங்களுக்கு எட்டாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து குரு பகவான் பத்தாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறமா தானே சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போறார். மார்ச் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் மார்ச் மாசம் பதினஞ்சாம் தேதி செவ்வாய் பகவான் வந்து நேரா எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அப்ப இந்த கிரக அமைப்புலாம் இங்கதான் இருக்கு. மற்ற கிரகம்லாம் அதே பாவத்துலாம் இருக்கும். உங்களுக்கு எல்லாமே என்ன சொல்லுவாங்க, அஷ்டம சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அஷ்டம சனி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்கும்? சில பேருக்கு யோகமா கொடுக்கும். சனி பகவான் இருக்கிற பொறுத்து தான் அது நல்லதா கெட்டதா முடிவு பண்ண முடியும். எல்லாத்துக்குமே சனி பகவான் கெடுத்துறான்னு சொல்லி சொல்லக்கூடாது. எல்லாருமே சனி பகவான் முறை நிறைய பேர் பழிய சொல்றாங்க. சனி பகவான் வந்து ஒரு எல்லா வந்துட்டா பயங்கரமான பிரச்சனையை கொடுத்துரும், தடையை கொடுத்துரும் அப்படின்னாங்க. அதுல இன்னொரு விஷயம் இருக்கு, சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்குற யாராலும் தடுக்க முடியாது. அதை சொல்ல மாட்டாங்க. ஜாதகத்துல சனி பகவான் ஒருத்தர் நல்லா இருக்கும். இப்ப கடகராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப தசாபுத்தி அவருக்கு நல்லா இருக்குது. இப்ப ஜாதகம் பாக்குறாரு நம்மள்ட்ட பார்க்கும்போது சொல்றேன், இந்த சனி பகவான் அஷ்டம சனி வந்த பிறகுதான் அவருக்கு வீடு, இடம், பூமி, வேலை, உத்தியோகம் எல்லாம் நல்லபடியா போகுது. அப்ப என்ன, ஒரு ஜாதகத்துல சனி பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அப்ப பிறப்பு ஜாதகத்துல நம்முடைய சனி பகவான் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்துட்டாருன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியும். எட்டாம் பாவத்துல இருந்தாதான் அது நிறைய நல்ல பலனை கொடுப்பார். நல்ல சிந்தனை ஏதாச்சும் உங்களை சிந்திக்க வைப்பார், உங்க ஆழ்ந்த சிந்தனைக்கு கொண்டு போவார் எட்டாம் பாவத்துல சனி பகவான் வந்தா.
அப்ப எல்லாருமே சனி பகவான் வந்து கெட்ட கிரகம் சொல்லாம உங்க ஜாதகத்துல அவர் நல்லதான்னு முடிவு பண்ணிக்கிட்டு கெட்ட கிரகமா சொல்லுங்க. அவர் அவர் எடுத்தோம்னா நல்ல ஒரு சில பேருக்கு நல்லதையும் கொடுப்போம். சனி பகவான் மாதிரி யாருமே கொடுக்க முடியாதுங்க. அவர் கொடுத்தா யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். அது விதி ஜாதகத்தை பொறுத்து தான். டக்குன்னு ஒருத்தருக்கு வந்து சனி பகவான் கெட்டவர்னு சொல்லக்கூடாது. இப்போ உங்களுக்கு பாருங்க, எல்லா கிரகமும் போய் எட்டாம் பாவத்துல போய் இணையுது பாருங்க. கடகராசிக்கு எட்டாம் பாவத்துல இருக்கு. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரெஷர் இல்லாம இருக்க மாட்டாங்களே கடகராசிக்காரங்க. பாக்குற வேலை ப்ரெஷர் இருக்குமே. தாய்மாமன் உறவு, வேலை உத்தியோகம் எல்லாமே ஒரு சில தடையில கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. தந்தையோட உடல், தந்தைக்கு கால் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை எல்லாமே பார்த்துருப்பாங்களே. தந்தை சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல பூர்வீக சொத்துல கலகம், இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கடகராசி இல்லாம இருக்க மாட்டாங்களே கண்டிப்பாக. ஒரு சில பேருக்கு ஏன் தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட ஒரு சில தடைகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு சனி பகவானும் குரு பகவானும் சரியா மட்டும் இல்லைன்னா நான் சொன்ன பலவீனத்தை பார்த்திருப்பாங்க. அவங்க ஜாதகத்துல தசாபுத்தி சரியா நடக்கல, ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்து தசாபுத்தி நடக்குதுன்னா நான் சொன்ன மாதிரி இப்ப ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. படிப்பு கல்வி நல்லா இருந்திருக்காது, ஒரு மனக்குழப்பம், எந்த நம்ம லைஃப்ல இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க கடகராசிக்காரங்க. சனி பகவான் பலவீனமாயிருந்தால் இவருடைய உடம்பை என்னடா இது இது நாள் வரைக்கும் நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம கஷ்டம் தான் படணுமா அப்படின்னு சொன்னவங்கன்னா பல பேர். நான் நிறைய ஜாதகத்துல நல்லதும் எனக்கு நிறைய நல்ல ஜாதகம் வந்திருக்குது. ஒரு சிலருக்கு பலவீனமா ஜாதகத்தை நான் பார்த்து பரிகாரம் சொல்லியிருக்கேன். பரிகாரங்கிறது பாருங்க, பெருசா உள்ளதை சின்னதா குறைக்க முடியும். ஆனா அந்த பாதிப்பு இருக்கும். பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல முடியும். அதான் நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் இந்த கிரகத்துக்கு இந்த வழிபாடை பண்ணுங்க, இது மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாறுனா டோட்டலா டக்குன்னு மாறாது. பாதிப்பை சின்னதா ஒண்ணுல ஒரு உடம்புல கனமா அடிபடுதுன்னா சின்னதா கீறல் அடிபடும், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுதான் பரிகாரங்கிறது. அப்ப அந்த விஷயம் நடந்துரும். பெருசா சின்னதா நம்ம வழிபாட்டு முறையில பண்ணிக்கலாம். இப்ப இந்த கடகத்துக்கு எது மாதிரி பலனை கொடுக்க போறாங்க? எல்லாரும் சொல்லுவாங்க எட்டாம் பாவத்துல சுக்கிரன் போயிட்டாரு பாதிப்பு. பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டு சுக்கிரன் இருந்தா அது யோகம் கண்டிப்பா. அவர் யார் கூட சேர்ந்து இருக்காரு? ஏன் உங்களுக்கு அஹ் யோகம்னு நான் சொல்றேன்? ரெண்டாம் வீட்டு பாக்கியாதிபதி, நல்லா பாருங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு வருமான அதிபதி, சாரி வருமானத்துக்குள்ள அதிபதி யாருன்னா இந்த சூரிய பகவான் தான். அவரோட சேர்ந்து வேற இருக்காரு பாருங்க. சேர்ந்து சூரிய பகவானை சேர்ந்து புதனோட சேர்ந்து சேர்ந்து இருக்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி, இந்த மூணு நட்சத்திரம் போவார் சுக்கிர பகவான். நல்லா பாருங்க, இது ஒரு எட்டாம் பாவத்துல இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது. ஆனா செய்யக்கூடிய வேலை பயங்கரமான ஒரு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்குறாரு. சுக்கிர பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் போனோம்னா அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாவத்துல போவார். அவிட்டங்கிறது யாரு? செவ்வாய் பகவான் நட்சத்திரம். உங்களுக்கு செவ்வாய் பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நல்லா பாருங்க. உங்களுக்கு பஞ்சமாதிபதியா? ஐந்தாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. பத்தாம் வீட்டு சாரத்துல போறாரு. அப்ப என்ன பண்ண போறாரு? உங்களுக்கு அளவில்லாத ஒரு ஆசையை கொடுத்து நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறார். தொழில வளர்க்க போறார். பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்க போறார்.
அவிட்டத்துல போகும்போது இந்த மாதிரி பலனை கொடுக்க போறார். அடுத்து சதய நட்சத்திரத்துல போவார். அவரு சதய நட்சத்திரம், சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம். எப்ப போவார் கரெக்டா பாருங்க, மார்ச் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துல இறங்குவார். அது ராகு போன நட்சத்திரம். ராகு இப்போ உங்களுக்கு நல்ல வர கெட்ட வர? உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல ராகு போயிருக்காருங்க. ஒன்பதாம் இடத்துல எந்த கிரகம் தான் நல்லது பண்ணும்ல. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்றாப்புல இல்ல, அவ்வளவுதான். அப்ப கடகராசிக்கு சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் திடீர் யோகத்தை கொடுக்க போறார், அவ்வளவுதான். சுக்கிர பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல மட்டும் ஜாதகத்துல இப்ப இருந்துட்டாருன்னா நிறைய பேருக்கு விபரீத ராஜயோகம் தான். நிறைய பேருக்கு விபரீத ராஜயோகம். எதிர்பாராம வேலையில ப்ரொமோஷன் தூக்கி அடிப்பார் பாருங்க சுக்கிர பகவான். கண்டிப்பா உங்களுக்கு நிறைய பாருங்க, மார்ச் மாசம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் வேலை உத்தியோகம் திடீர்னு உங்களுக்கு மாற்றம் வந்து நிறைய ஒரு திடீர் பதவிக்கு போவீங்க பாருங்க. அப்ப வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களாம் வெளியிலையும் கிடைக்கும், இங்க லோக்கல்லையும் நிறைய பேர் அப்ளை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களாம் அமைச்சு கொடுக்க போறார். மனைவி கிட்ட பிரச்சனையா இருந்துச்சுங்க, நண்பர்கிட்ட பிரச்சனை, ஒரு டாக்குமெண்ட்ல சைன் பண்ணி சம்மந்தம் இல்லாம என்னை மாட்டி விட்டாங்க, பக்கத்து வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில வச்ச எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. மார்ச் மாசம் பதினாலாம் தேதி பிறகு சூரியன் எட்டுல இருக்காரா, சனி பகவானை விட்டு சூரியன் தாண்டிட்டாருன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இடம் தொழில் ரெண்டுமே டாப்பு. அப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி நிறைய வெற்றியை கொடுக்க போறார். அப்ப அஷ்டம சனி வந்தாலும் பாருங்க உங்களுக்கு எது மாதிரி பலனை கொடுக்கறாரு பாருங்க. உங்களுக்கு சுக்கிர பகவான் யோகத்தை காட்டுறாரு, திடீர் யோகத்தை காட்டுறாரு. அப்ப எதிர்பாராத ஒரு மாற்றங்கள் உண்டு. என்னை பொறுத்தவரைக்கும் மாணவ மக்களை அவர் நிறைய தடையை கொடுக்க மாட்டாரு. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகுடைய கால்கள் அவர் போறதுனால படிப்பு கல்வியில நிறைய ஒரு வெற்றிகள் உண்டு மாணவ மாணவிகளாம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிருப்பீங்க, இந்த படிப்பு படிக்கலாமா, இதுல போய் பண்ணலாமா, ஒரு ஒரு மனக்குழப்பம் இருக்கும். இது எல்லாமே சரி பண்ணி உங்களுக்கு படிப்பு கல்வியில நல்லா யோகத்தை கொடுத்துருவார். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, எழுதுங்க, தைரியமா எழுதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. கடகராசியை பொறுத்தவரையும் அரசாங்க வேலை தேடி வருதுங்க. காதல் திருமணம், முதல் திருமணம் இல்லை இரண்டாவது திருமணம் ரெண்டுமே சரி, உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார். திருமணத்துல இனிமே பிரச்சனை இல்லை. சனி பகவான் மட்டும் சரியா மட்டும் இருந்துட்டாருன்னா திருமண வாழ்க்கை யாருக்குமே பாதிப்பு இல்லைங்க. அவர் சரியா இல்லைன்னா ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை கொண்டாந்து கண்டிப்பா வச்சிருவாருங்க, நிறைய பேருக்கு கணவன் மனைவி கிட்ட. ஆனா என்னை பொறுத்தவரைக்கும் பெருசா பாதிக்கிறது வாய்ப்புகள் குறைவு. இன்னுமே சனி பகவான் சதயத்து நட்சத்திரத்துல போறாரு, ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால பாதிப்பு இருக்காது.
முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ஒரு சில தடைகள் இருந்தாலும் இனிமேல் தடைகள் நீங்கி அனுகூலமா அமையும். இனிமேல் ஜனவரி மாசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு மாறுது. அதனால நிறைய ஒரு மாற்றத்தை கொண்டாடுறாரு. உங்களுக்கு அடுத்த ஏப்ரல் மாசம் குரு பெயர்ச்சி ஆகட்டும் பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க இன்னும் நிறைய நல்ல விஷயம் நடக்கும் பாருங்க. கெட்டதே வந்தாலும் நீங்க எதிர்த்து நிப்பீங்க பாருங்க. இப்ப நீங்க துன்பத்துல இருக்கிறீங்க, நீங்க இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் இனிமே வந்துடும். அதே மாதிரி ஆயில் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, உடல் மருத்துவ செலவுகள் இருந்துச்சா, காலில் அடி ஒட்டுச்சா, வண்டியில இருந்து விழுந்தீங்களா, வாகனத்துல விழுந்தீங்களா, ஒரு ஏதாச்சும் ஒரு கண்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா வந்துருக்கும். இல்லை இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த பிரச்சனை இப்ப சரி பண்ணி கொடுத்துருவாரு. நிறைய பேருக்கு சரியா அனுகூலமா வரது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி அரசியல் தொடர்பு போகலாமா வேண்டாமா, தைரியமா போங்க. உங்களுக்கு பதினாலுக்கு அப்புறம் அரசாங்க அரசியல் தொடர்பு தானாவே உங்களுக்கு கிடைக்கும். திடீர்னு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். லாட்ரி யோகம் இப்ப எடுக்கணும். நான் ஃபர்ஸ்டே சொல்லலாம் பார்த்தேன், நிறைய பேர் கடகராசி பழக்கம் வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுங்க. உங்களுக்கு யோகம், திடீர் யோகம், ஒரு ஜாக்பட் யோகம் இருக்குது. தசாபுத்தி பண்ணி நல்லா இருந்து வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்தாங்கன்னா யோகம் இருக்குங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும்னா ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு சாதிப்பாங்க. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் சூப்பரா இருக்கும். டீச்சிங் லைன் நல்லா இருக்கும். உணவு சம்பந்த தொழில் நல்லா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்ட் நல்லா இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா கொண்டு போறாரு. என்னை பொறுத்தவரையும் சூப்பரா அனுகூலம் வரும். தங்கம் நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஐடிஐ ஃபீல்ட்ல நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்துட்டு முதல் நட்சத்திரம் அதாவது புனர்பூஷ நட்சத்திரம். இதுலயுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கு? உங்கள்கிட்ட இருக்கு. இதுல பிறந்துட்டாவே இவர் தான் குடும்பத்தை எடுத்து பார்க்கணும். இவங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகத்துல பிரச்சனை ப்ரெஷர் தாண்டி இருந்துச்சு, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருவாரு. நிரந்தரமா வேலை கிடைக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தசாபதி நல்லா இருந்துட்டார், மாணவன் நல்லா இருக்கும், தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உடல் உபாதனமே இருக்காது. தங்க நகைக்கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் பாருங்க இப்ப சூப்பரா இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்றவங்க எல்லாத்துக்குமே நல்ல யோகம் தேடி வருது. வெளிநாடு வெளியூர் போலாமா வேணாமா, தைரியம் போங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். அந்நியர் பழக்க வழக்கம் அதிகமா இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்காரு புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க வாழ்க்கையில நிறைய என்னென்ன என்னென்ன தடையை பார்க்கணும் எல்லா தடையும் பார்த்துட்டு வந்து உட்காந்துருக்காங்க. என்னடா லைஃப், நம்ம எதுக்காக இருக்கிறோம் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர். பூசத்துல பிறந்தவங்க மட்டும் வாழ்க்கையில ஒரு துன்பமாவே வாழ்ந்திருப்பாங்க. இனிமே அந்த துன்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப சரி பண்ண போறாரு. ஜனவரில இருந்து சரி பண்ணிட்டு வர்றாரு, இன்னும் ஃபுல்லா கிளியர் ஆகல. இனிமே பாருங்க, உங்களுக்கு படிப்பு கல்வி நல்லபடியா அனுகூலம் அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை தேடி கொடுத்துருவார்.
மாணவ மாணவிகளாம் சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு ஜாமீன் போறாங்க. எதுலையுமே ஜாமீன் போடுறதை நீங்க தவிர்க்கணும். காசு பணம் கொடுக்கறத கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கணும். இனிமே தாயுடைய உடல், சகோதர சகோதரி உடல் பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிடும். இரும்பு சம்பந்த தொழில், மக்கள் தொடர்புல வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. Electrical, electronic field, motor mechanics சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே இரட்டை குணம் உங்கள்கிட்ட இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்த பண்ணா ஒண்ணுக்கு பல வாட்டி யோசிச்சு பண்ணக்கூடிய நபர் யாருன்னா ஆயில் நட்சத்திரக்காரர் தான். நீங்க சொன்னாலும் கேட்பாரு, இவர் சொன்னாலும் கேட்பாரு, ஆனா இறுதி முடிவு இவர் தான் எடுப்பார். இவர் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர். குடும்பத்தை இவர் தான் தூக்கி சுமக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். இனிமே பாருங்க, எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வெளிநாடு, வெளியூர் வாழ்க்கை பட்டே கிளப்புவாங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க திடீர் யோகம் நிறைய பேர் கிடைச்சிடும் ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. I T I field, commission field, teaching line எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே இருக்கு. அது மாதிரி ஃபேன்சி ஸ்டோர், பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கவங்க, கலை ஃபீல்டில் உள்ளவங்க, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குற. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே இனி வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றம் கொடுக்குது. வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம். இதுல பணத்தை விரயம் பண்ணுங்க. ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறார். அவருடைய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.